ஒரு மனிதனுக்கு வந்து பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல ராகு இருக்குது, பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்போ பத்தாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சந்திரன், பத்தாம் இடத்துல ராகு சந்திர பகவான் இருந்தால் மத்திய கவர்மெண்ட் ரயில்வேல ஒர்க் பண்ணுவாங்க. ட்ரெயின் சம்மந்தப்பட்டது, ரயில்வே ஒர்க்கு, ரயில்வே வேலை, அதிலெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. பத்தில் சந்திரன் ராகு இருந்தால், ராகுன்னு அப்படி ட்ரெயின் இல்லவா, பாம்புங்கிறது வந்து ட்ரெயின் மாதிரி. அப்போ ராகு பகவான். அப்போ ராகு என்ன சொல்கிறது, பத்தாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் ராகு திசை ஓடினாலும் சந்திர திசை ஓடினாலும் அப்போ அவங்களுக்கு வந்து ரயில்வேல ஒர்க் பண்ணுவாங்க. ட்ரெயின் சம்மந்தப்பட்டது, ட்ராவல்ஸ் வச்சுருப்பாங்க. ட்ராவல்ஸ் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா பெரிய இந்த கோச் வண்டி பஸ்ஸெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ட்ராவல்ஸு அவங்க வச்சுருப்பாங்க. அவங்க பேரில் ஆர்சி இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ரயில்வேல ஒர்க் பண்ணுறாங்க மத்திய கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொன்னால் அவங்க சாதகத்தில் பத்தாம் இடத்துல சந்திரன் ராகு ஆறாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கும். அப்படி இருக்கும்போது வந்து ஆறாம் இடம் உத்தியோகம், வேலை, அடிமை தொழில், செவ்வாய் சூரியன் இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. அப்போ பத்தாம் இடத்துல வந்து ராகு இருக்குது அப்படின்னு சொன்னாலே ராகு சந்திரன், ராகு திசை ஓடுனாலும் சந்திர திசை ஓடுனாலும் ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்டது பண்ணுவாங்க. ச ட்ராவல்ஸ் வண்டி வாகனம் அந்த மாதிரி வச்சு சொந்தமாக சம்பள டிரைவர் போட்டு சம்பளத்துக்கு ட்ராவல்ஸ் வச்சு டீ போர்டு வச்சு ஓட்டுவாங்க. அதை நான் நிறையா சாதத்தை பார்த்துக்கிறேன். ஏன்னா அந்த பத்தாம் இடத்துல ராகு இருந்தாலே அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. பத்தாம் இடத்துல ராகு சந்திர பகவான், ராகு திசையோ சந்திர திசையோ ஓடினாலும் ஆறாம் இடத்துல ராகு சந்திரன் இருந்தாலும் அப்போ ராகு திசை சந்திர திசை ஓடினாலும் பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே சம்மந்தப்பட்டதில் ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்டதில் அவங்க வந்து வீட்டுக்கு அதிகமாக வர முடியாதுங்க. பசங்க பிள்ளைங்களாம் இருப்பாங்க, மனைவி தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ணணும். இப்போ ரயில்வேல ஒர்க் பண்ணுறவங்களும் அதே மாதிரி தான், மனைவி தான் பார்த்திங்கன்னா நல்ல ஃபங்க்ஷன் அங்கேயும் இங்கேயும் போவாங்க. கணவர் அதிகமாகவே வந்திருக்க மாட்டார். ஆனால் அவர் வேலை அவர் உண்டு, நல்லா சம்பாரித்து கொடுப்பார். பத்தாம் இடத்துல ராகு இருந்து சந்திரன் இருந்தாலும், ஆறாம் இடத்துல ராகு சந்திரன் இருந்தாலும், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அதை கொடுத்துட்டே போவார். அப்போ ரயில்வேல ஒர்க் பண்ணுவாங்க அவங்களாம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா வகையிலையும் வந்து லீவே அதிகமாக அவங்களுக்கு கிடைக்காது. ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறாங்க. இப்போ ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறாங்கன்னா ஓனர் டிரைவர் தான் போட்டு ஓட்டுறாரு அப்படின்னா திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சவாரி வரும்போது டிரைவர் வந்துட மாட்டாங்க, இந்த வண்டி ஓனர் தான் எடுத்து போயிட்டு வருவார். அப்படிங்கும்போது அவருமே அந்த ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு நல்லது கெட்டது விசேஷத்துக்கு அவரும் வர முடியாது. அவங்க மனைவி தான் போய் எல்லாத்துலேயும் கலந்துக்குவாங்க. இதுதான் வந்து இந்த ராகு சந்திரன் சேர்க்கைன்னா பொதுவாக சொல்கிறதுனா ராகுங்கிறது ஒரு இடத்துல இருக்காது, சுற்றிக்கிட்டே இருக்கும் ஊர் ஊராக. இங்கே திடீர்னு பார்த்தா ஃபோன் பண்ணால் கோயம்புத்தூர் பாருங்க, நாலு ஒரு ஏழு மணி நேரம் வந்து ஃபோன் பண்ணினா நான் சென்னையில் இருக்கிறேன் அப்படிம்பாங்க. பாருங்கள், அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. கன்னியாகுமரி போவாங்க, அப்படி எல்லா ஸ்டேட்டும் போவாங்க. தமிழ்நாடுக்குள்ளே எல்லா ஸ்டேட்டும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர் பேரில் வண்டி வாகனம் எல்லாமே இருந்தாலும் அவரே டிரைவிங் பண்ணுவார். அதுதான் அவர் சாத்தியம். அப்போ பத்தாம் இடத்துல ராகு சனி ராகு சந்திரன் இருந்தாலும் அதே இதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் அந்த மோட்டர் இன்ஜின் சம்மந்தப்பட்டதில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ சனி கேது இந்த மாதிரிலாம் இருந்தால் மெக்கானிக் இருப்பாங்க. அப்போ மெக்கானிக்னா ஒரே இடத்துல மெக்கானிக் ஷாப் வச்சு நடத்துகிறாங்க அல்லவா, அந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. இரும்பு இரும்பு சம்மந்தப்பட்டது அந்த ச அந்த சனி பகவான் சனி பகவான் சொல்லப்படுது அந்த மாதிரி ஒரு அமைப்பு. சனி ராகு இருந்தாலும் சரி, கேது பகவான் இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல உட்காந்து விரக்தியான நம்ம மனநிலையில் வந்து உட்காந்து இப்போ நம்ம ஊர் ஊராக நம்ம சுற்றவே முடியல, ஒரு இடத்துல தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ண மனநிலையிலே அவங்க தொழில் பண்ணிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஏன்னா அந்த மாதிரி அந்த ராகு சந்திரன் சேர்ந்தால் சொல்லப்போனால் ஓடுகளினே சொல்லுவாங்க, ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ராகு திசை ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ சந்திர திசை ஓடுதுன்னா ரொம்ப நடன நாட்டியத்தில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆவாங்க, நடன நாட்டியம் சம்மந்தப்பட்ட வகையில். அதுதான் வந்து ராகு சந்திரனோட ஆதிக்கம். சந்திரனா ஸ்பீடு கிரகம் அல்லவா. இப்போ சனி சந்திரனோட வந்து சனி சேர்ந்தால் எப்படி சொல்லுவோம், எல்லாம் ஸ்பீடை குறைக்க பார்க்கும். ரெண்டு பேர்த்தையும் எதிர்மறையான எண்ணங்கள் மனநிலையெல்லாம் போயிட்டு வரும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க.